இதை எவனும் சொல்லிக் கொடுக்க மாட்டான். எவனாவது ஒருத்தன் பிறப்பான். இங்க பேசியவர்கள்லாம் பேசுனாங்களே, எங்க அப்பா இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும்னு. உண்மையிலேயே நான் எனக்கு வருத்தம் இருக்கு, இப்பவும் இருக்கு, இப்பவும் இருக்கு. இன்னைக்கு வந்து ஜல்லிக்கட்டுக்கு தடை. எங்க அப்பா மட்டும் இருந்திருந்தா பல லட்சக்கணக்கான மக்களை திரட்டி தடையை நொறுக்கி எறிஞ்சிருப்பான். நாட்டு மாட்டு இனத்தை அழிப்பது என்பது தமிழ் இனத்தை அழிப்பதுதான். அதை நீ நுட்பமா புரிஞ்சுக்கணும். தமிழர்கள்கிட்ட இருக்கிற நிற கவர்ச்சியை பயன்படுத்தி ஒரு அந்த நுகர்வு கலாச்சார முறை பயன்படுத்தி அடிச்சான் நம்மளை. பண்ணி நம்ம வீட்டு பண்ணி கருப்பா இருந்துச்சு, நம்ம பண்ணி வெள்ளையா இருக்கணுங்கிற எண்ணத்துல வெள்ளை பண்ணி வந்துச்சு. இது நல்லா கவனிச்சுக்கணும். நம்ம வீட்டுல நாட்டு நாய் இருந்துச்சு, அது இன்னைக்கு ரோட்டுக்கு வந்திருக்கு. அவன் நாய் நம்ம வீட்டுக்குள்ள வந்துருச்சு, நம்ம நாய் ரோட்டுக்கு வந்துருச்சு, நாமளும் வந்துட்டோம். நுட்பமா கவனிச்சுக்கணும். இது காரணம் என்ன? உன் நாடு ஏற்றுக்கொண்டிருக்கிற சந்தை பொருளாதாரம், உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகள் உற்பத்தி செய்கிற பொருள்களை விற்கிற சந்தை, நீங்களும் நானும் வாங்கி நுகர்கிற மந்தைகள். இதை நுட்பமா புரிந்து கொள்ளணும். நீ அரசியல்னா இதை வாழ்க ஒழிக கோசமா கண்டவங்கள்ல காலில் விழுந்து கும்பிடுறதல்ல அரசியல். அரசியல் இதுதான் அரசியல். அரசியல் என்பது ஒரு வாழ்வியல். மானுட சமூகத்தை அரசியலிருந்து பிரிக்க முடியாது. அது மனித உடலில் இருந்து உயிரை பிரிப்பதற்கு ஒப்பானது. அப்படி அப்படி சிந்திக்க முடியாது. இதுதான் அரசியல். இந்த சமூகத்தில் எவ்வளவோ புரட்சியாளர்கள் வந்திருக்கிறாங்க. சாதி இழிவை துடைக்க, பெண்ணி அடிமைத்தனத்தை துடைக்க எவ்வளவோ சமூக புரட்சியாளர்கள். ஆனால் வேளாண் துறையிலே வேளாண்மை வேளாண்மையிலே புரட்சியை செய்த புரட்சியாளன் எங்கள் தகப்பன் நம்மாழ்வார் தான். ஒரு வேளாண் பெரும் புரட்சியாளன். இந்த மண்ணை முழுக்க ஆறத்தழுவி நேசித்தவனை இன்னைக்கு நேசிக்கிறதுக்கு ஒருத்தன் இல்லை. ஒரு அரசியல் கட்சி அவனுக்கு ஒரு சோரொட்டி ஒட்டல, ஒரு வணக்கம் செலுத்தல. என்னமோ அவன் காலங்காலமா அவன் பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் பேரனுக்கும் பேத்திக்கும் உழைச்ச மாதிரியும் போராடின மாதிரியும். இது என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், எதிர்கால தமிழ் தலைமுறை பிள்ளைகள் இதை நன்கு புரிந்து கொள்ளணும்.